ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய தாத்தாவான விஜயாலய சோழன் அன்றைய தஞ்சைக்கு வராரு. வயல் போற்றி பசுமையாக காட்சி கொடுக்கக்கூடிய அழகிய தஞ்சையை பார்த்த உடனே இங்கே நாம் தலைநகரை அமைச்சு ஆட்சி செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. அதன்படி இந்த ஊருடைய எல்லைகளில் எட்டு திக்காக பிரித்து எட்டு திக்குக்கும் எட்டு காளிகளை பிரதிஷ்டை செய்கிறாரு. தஞ்சை நகருடைய வடக்கு எல்லையில் வடகிழக்காக ஈசானிய மூலையில் கோடியம்மன் அமர்ந்திருப்பது போல இந்த திருக்கோயிலானது கட்டப்பட்டிருக்கு. தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் திருவையாறு செல்லக்கூடிய பிரதான சாலை அருகே தான் இந்த திருக்கோயிலானது அமைந்திருக்கு. சாலை அருகேயே அமைந்திருக்கக்கூடிய இந்த பிரதான தோரண வாயிலை கடந்து நாம் திருக்கோயில் உள்ள வந்தோன்னே இடது வலது புறத்தில் விநாயகரும் பாலமுருகனும் இருந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இவர்களுடைய சன்னதி அருகிலேயே காவல் தெய்வமான மதுரை வீரன், ஐயனார், பொற்கொடியாளுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. நாம் வந்திருக்கக்கூடிய இந்த நேரம் இந்த திருக்கோயிலில் வேலை நடந்து கொண்டிருப்பதால் இங்கே இருக்கக்கூடிய பல சன்னதிகள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக கருவறைக்கு நேரெதிரே பலிபீடமும் பலிபீடம் அருகேயே திரிசூலமும் நிறுவப்பட்டிருக்கு. இங்கே தேவியுடைய வாகனமாக சிம்மத்திற்கு மாற்றாக நந்தியம்பெருமான் வீற்றிருக்காரு. இதற்குரிய முக்கியமான காரணத்தை இந்த பதிவுடைய பிற்பகுதியெல்லாம் நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக திருக்கோயிலுக்குள்ளார நாம கருவறையை நோக்கி நகரும் பொழுது மகாமண்டபத்துடைய உட்புறம் அரக்கர்களை அழிக்க அம்பாள் எடுத்த அவதாரமும் போர் நிகழ்வுகளும் அழகிய வண்ணங்களில் ஓவியங்களாக தீட்டப்பட்டிருக்கு. வாயிலின் இரண்டு புறமும் துவார சக்திகள் பாதுகாப்பிற்காக நிற்கிறாங்க. அடுத்ததாக அர்த்த மண்டபத்தில் விநாயகர் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. இவர் அருகிலேயே இரண்டு பெண் தெய்வங்களுடைய சிற்பங்களானது இருக்கு. இந்த இரண்டு சிற்பங்கள் யார் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். தஞ்சை மாநகரில் அமைந்திருக்கக்கூடிய பல திருக்கோயில்களில் பல திருவிழாக்கள் நடத்தப்பட்டாலும் தஞ்சை மாநகருடைய முக்கிய அடையாளங்களில் ஒன்றாகவே மாறி போனது தான் பச்சைக்காளி பவளக்காளி திருவிழா. இந்த திருவிழாவிற்கும் இங்கே இருக்கக்கூடிய இந்த இவ்விரு பெண் தெய்வங்களுக்கும் நிறைய தொடர்பானது இருக்குது. இந்த ஆலயத்துடைய அர்த்த மண்டபத்தில் கருவறையின் வாயிற் பகுதியில் இரண்டு புறமும் அமைந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு தேவிகளை தான் பச்சைக்காளி பவளக்காளி அப்படின்னு அழைக்கிறாங்க. கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய கோடியம்மன் வன்னி மரத்தால் ஆன பீடத்தின் மேலே முழுமையாக சுதையினால் செய்யப்பட்டவங்க. அதனால் வெளியில் அர்த்த மண்டபத்தில் அமைந்திருக்கக்கூடிய பச்சைக்காளி பவளக்காளிக்கு தான் அபிஷேகம் எல்லாமே நடக்குது. கருவறையில் வெற்றி தேவதையாக அமர்ந்திருக்கக்கூடிய கோடியம்மனுக்கு முன்பே குறிப்பிட்டது போல அபிஷேகங்கள் ஏதும் கிடையாது. அதனால் புதிதாக வஸ்திரம் சாற்றி மலர் அலங்காரம் மட்டுமே செய்விக்கப்படுது. திருக்கோயில் உள்ள நுழையும் பொழுதே இங்கே சிம்மத்திற்கு பதிலாக ஏன் நந்தியம்பெருமான் அமர்ந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குன்னு குறிப்பிட்டிருந்தோம். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பெருமாளுடைய திருமார்பில் எப்படி மகாலட்சுமி வீற்றிருக்காங்களோ, சிவபெருமானுடைய தலையில அவர் எப்படி கங்கையை சூடியிருக்காரோ, அது போலவே இங்கே இருக்கக்கூடிய இந்த கோடியம்மனும் முக்கியமான ஒருவரை தீர்த்த வடிவமாகவே சூடியிருக்காங்க. அது வேற யாரும் இல்லைங்க, தன்னுடைய தலையிலேயே கங்கையை வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானையே இங்கே இருக்கக்கூடிய இந்த கோடியம்மன் தன்னுடைய தலையில தீர்த்த வடிவமாக சூடியிருக்காங்க. இதன் வெளிப்பாடாக தான் இந்த திருக்கோயிலுக்கு அருகிலேயே வெண்ணாறானது பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்னும் சிலர் சொல்றாங்க. தீர்த்த வடிவமாக சிவபெருமானே இங்கே இருக்கிறதுனால தான் இந்த திருக்கோயிலுக்கு அம்மனுக்குரிய சிங்க வாகனத்திற்கு பதிலாக நந்தி வாகனமானது அமைக்கப்பட்டிருக்கு. கோடி அம்மன்கள் ஒன்றே ஒரே ரூபமாக இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய இந்த திவ்ய திருத்தலத்தில் திருமண தடை நீங்கவும் மகப்பேறு கிடைக்கவும் பல பெண்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க. மேலும் பல ஊர்களுக்கு செல்லக்கூடிய பிரதான சாலை அருகேயே இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறதுனால வாகன ஓட்டிகள் இவங்களை காவல் தெய்வமாகவும் வழிபடுறாங்க. இந்த வெளியே பயணிக்கக்கூடிய பேருந்துகள், லாரிகள், மற்ற வாகனங்களுடைய ஓட்டுநர்கள் எல்லாம் இந்த திருக்கோயில் அருகேயே வாகனங்களை நிறுத்தி இந்த திருக்கோயிலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவியை வழிபட்டு அவங்களுடைய குங்கும பிரசாதத்தை எடுத்துகிட்டு போய் வாகனங்களுக்கு பூசி பின் பயணிக்க தொடங்குறாங்க. மேலும் தங்கள் மீது இருக்கக்கூடிய கண் திருஷ்டி விலகவும் பகை வெல்லவும் வறுமை நீங்கவும்னு பற்பல காரணங்களுக்காக கண்கண்ட தெய்வமான கோடியம்மனை பல பக்தர்கள் தினமும் வந்து வழிபடுறாங்க. அருள்மிகு கோடியம்மனை மனதார வழிபட்டுட்டு பிரகாரத்திற்கு வந்தோம் அப்படின்னா இங்கே புற்று ஒன்று இருந்திருக்கு. அதன் அருகேயே கணபதி, சிவன், சிவதுர்கை, விஷ்ணு துர்கை, காலபைரவருடைய சன்னதிகளானது அமைக்கப்பட்டிருக்கு. இயற்கையிலேயே பசுமை வண்ணத்தில் காட்சி கொடுக்கக்கூடிய பராசக்தி இந்த திருத்தலத்தில் ஏன் இவ்வளவு ருத்ரமாக சிவப்பு நிறத்தில் காட்சி கொடுக்குறாங்க? இதற்கு பின்னாடி என்ன தல வரலாறு இருக்குது? தஞ்சைக்கு ஏன் தஞ்சைன்னு பெயர் வந்ததுன்னு பல கேள்விகளோட இந்த திருக்கோயிலுடைய தல வரலாறை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கே இத்தனை அழகாக இருக்கக்கூடிய தஞ்சை நகருக்கு அன்றைக்கு அழகாபுரி அப்படிங்கிற ஒரு பெயரே இருந்திருக்கு. இந்த அழகாபுரி வனம் முழுவதுமே பல முனிவர்கள் நாட்டு நலனுக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் பல யாகங்களை செஞ்சிருக்காங்க. அவர்களில் முக்கியமான ஒருவராக பராசர முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர் விளங்கியிருக்காரு. இவருடைய வேண்டுகோளின்படி தான் மகாவிஷ்ணு விண்ணில் ஓடிக்கொண்டிருந்த விண்ணாறு அப்படிங்கிற ஆறை வற்றாத ஜீவநதியாக இந்த தஞ்சைக்கு தந்தருளியிருக்காரு. இன்றைக்கும் இந்த திருத்தலத்திற்கு அருகேயே வெண்ணாற்றங்கரை அப்படிங்கிற பெயரோட இந்த விண்ணாறானது ஓடிக்கொண்டிருக்கு. பராசர முனிவர் வந்து தங்கிய இடம் அப்படிங்கிறதுனால இந்த பகுதிக்கு பராசர கஷேத்திரம் அப்படின்ற மற்றொரு பெயரும் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி தெய்வீகமான பலர் வசித்து வந்திருக்கக்கூடிய இதே பகுதியில் தஞ்சகன், தாண்டகன், தாரகன்னு மூன்று சகோதரர்களும் வசித்து வந்திருக்காங்க. இந்த மூன்று சகோதரர்களும் தங்களுடைய வாழ்க்கைக்காக பசுமையான இந்த பகுதியில் ஆடு மாடு போன்ற கால்நடைகளை வளர்ப்பதை தங்களுடைய வேலையாக கொண்டிருக்காங்க. தஞ்சகனுடைய வளர்ப்பு பசுக்களில் ஒன்று நாள்தோறும் மறைவாக எங்கேயோ போய் வருது அப்படிங்கிறத உணர்ந்த தஞ்சகன் அந்த பசுவை பின்தொடர்ந்து ஒரு நாள் போகிறாரு. கால்நடை கூட்டத்திலிருந்து பிரிந்து பரபரப்பாக காட்டை நோக்கி சென்ற அந்த பசுவானது காட்டிற்கிடையே அடர்ந்து வளர்ந்திருக்கக்கூடிய வன்னி மரத்துடைய கீழே போய் நிற்கிது. அந்த வன்னி மரத்துடைய கீழ்ப்பகுதியில் சுயம்புவாக ஒரு சிவலிங்கம் அமைந்திருந்திருக்கு. அப்புறம் என்ன, பசு தன்னிச்சையாக சிவலிங்கத்தின் மீது தன்னால் இயன்ற பாலை பொழிந்து அபிஷேகமானது செய்திருக்கு.
இதனை கண்ட தஞ்சகனுடைய மனதில் ஒரே நேரத்தில் அன்பும் சரி துயரமும் சரி மேலிட்டது. ஐந்தறிவு கொண்ட பசுமாட்டிற்கு இருக்கக்கூடிய பக்தி கூட நமக்கு இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு வருந்தி தன்னுடைய சகோதரர்களையும் அழைச்சி இந்த விஷயத்தை சொல்கிறாரு தஞ்சகன். இதன் பின்னாடி அண்ணன் தம்பி மூணு பேருமே சிவ வழிபாடை மேற்கொள்கிறாங்க. சிவ வழிபாடு செய்வதோடு நிறுத்திக்காம இறைவனை நோக்கி கடுமையான தவங்களையும் அவங்க மேற்கொள்கிறாங்க. ஒரு சில நிமிடம் மனமுருகி வேண்டினாலே சிவபெருமானுடைய மனமானது இலகிடும். அப்படி இருக்க இவங்க தவமே செய்கிறாங்க. சிவபெருமானே இவர்களுடைய தவத்தால் மனமகிழ்ந்து இவர்களுக்கு வந்து பல வரங்களை அள்ளி கொடுக்குறாரு. சாமானியனுக்கே ஆட்சியும் அதிகாரமும் தனக்கு வந்தோன்னே ஒட்டுமொத்தமாக அவனுடைய தோரணையானது மாறுது. அப்படி இருக்க சிவபெருமானே நேரில் வந்து ஒருவனுக்கு காட்சி கொடுத்து பல வரங்களையும் கொடுத்துருக்காரு அப்படின்னா அவர்களை யாரால கட்டி வைக்க முடியும்? அவர்களுக்கும் அவர்களுடைய எண்ண ஓட்டமானது திசை மாறத் தொடங்குது. அங்கே இருக்கக்கூடிய பல முனிவர்களையும் மற்றவர்களையும் துன்பப்படுத்துவது, அவர்களுடைய யாகங்களை நடத்த விடாமல் செய்வதுன்னு பல ஆணவ செயல்களை செய்ய தொடங்கியிருக்காங்க இந்த சகோதரர்கள். அங்கே இருக்கக்கூடிய தவ முனிவர்களுக்கு உதவுவதற்காக வந்த தேவர்களையும் எதிர்த்து வீழ்த்தி இருக்காங்க. வானவர் தலைவனான இந்திரனுடைய சண்டையிட்டு இருக்காங்க இந்த சகோதரர்கள். தேவ அஸ்திரங்களால் கூட இவர்களை எதுவும் செய்ய முடியலை அப்படின்னோடனே தேவர்கள் அனைவரும் அஞ்சி நடுங்கி எல்லாம் வல்ல பரமேஸ்வரன் போய் சரணடைகிறாங்க. தங்களுடைய சக்தி கொடுத்த ஆணவ மயக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சகோதரர்கள் செய்யக்கூடிய அட்டுழியங்கள் எல்லாத்தையும் பார்த்து கோபத்துடைய உச்சிக்கே போகிறாங்க சர்வேஸ்வரி. இவர்களுடைய கோபத்தினால் வெளிப்படக்கூடிய கோப கனல்களுடைய உக்கிரம் தாங்க முடியாம தேவர்கள் மேலும் பதற்றமாகறாங்க. எல்லாம் வல்ல சிவபெருமான் நிகழ இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அறிஞ்சவர் அப்படிங்கிறதுனால தன்ட்ட தஞ்சம்னு கேட்டு வந்த இந்த தேவர்களை காக்கும் பொருட்டு பூதநாயகனாகிய ஹரிஹரசுதனை அழைச்சு தேவர்களை காக்கும் பொறுப்பை அந்த ஹரிஹரசுதன்ட்டு ஒப்படைக்கிறாரு. தர்ம சாஸ்தாவாகிய ஹரிஹரசுதனும் தேவர்களை பாதுகாப்பாக ஓரிடத்தில் சிறை வைத்து காத்தருள்றாரு. இதனால தான் இவரை சிறை காத்த ஐயனார் அப்படிங்கிற திருப்பெயரோடையும் அழைக்கிறாங்க. அன்னை மகாசக்தி போர்க்களத்திற்கு வந்த நேரம் சாந்த சுரூபியாக பச்சை நிறத்தில் இருந்தாலும் போரானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கு. அசுரனான தஞ்சனும் அவனுடைய சகோதரர்களையும் எத்தனை முறை அழைத்தாலும் மீண்டும் இறந்த பிறகு உயிர் பெற்று வந்துடுறாங்க. இப்படியே அந்த அசுரன் கோடி தடவை இறந்து உயிர் பெற்று வரான். அம்மனும் அந்த அசுரனை அழிக்க கோடி அவதாரங்களை எடுத்து அழிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த ஆதிபராசக்தி ரொம்பவே கடும் கோபம் கொள்கிறாங்க. இதனால அம்மனுடைய பச்சை நிற மேனியானது சிகப்பு நிறமாக மாறுது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா இந்த சிகப்பு நிறம், இது போல சிகப்பு நிறமாக மாறிடுது. இனி அந்த அசுரன் மீண்டும் உயிர் பெற்று வராதபடி அவனை அழிக்கணும் அப்படின்னு முற்படுறாங்க ஆதிபராசக்தி. தன்னுடைய அழிவை உணர்ந்து கொண்ட தஞ்சன் இறக்கும் பொழுது, கோடியம்மன் தாயே என்னை மன்னிச்சிடுங்க, தாங்கள் கோடி அவதாரம் எடுத்து என்னிடம் போர் செய்த இந்த இடத்திற்கு தஞ்சன் என்கிற என்னுடைய பெயரானது நீடித்து நிலைத்திருக்க வேண்டும், அதற்கு அருள் புரியுங்க அப்படின்னு கேட்டுக்கிறான். கோடியம்மனும் அசுரனுடைய கடைசி விருப்பப்படி தஞ்சன் ஊர் அப்படின்னு இந்த ஊரானது வழங்கப்படும்னு அருள் பாலிக்கிறாங்க. தஞ்சன் ஊரானது பல காலமாக மருவி மருவி இன்றைக்கு தஞ்சாவூர் அப்படின்னு அழைக்கப்பட்டு வருது.
போர்க்களத்தில் அசுரனை அழிப்பதற்கு முன்னர் பச்சைக்காளியாக இருந்த ஆதிபராசக்தி பச்சைக்காளி அப்படின்ற பெயராலையும், சிகப்பு நிறத்திற்கு உருமாறிய பிறகு பவளக்காளி அப்படிங்கிற பெயராலையும் இங்கு வழங்கப்பட்டு வராங்க. கோடி அவதாரங்களை எடுத்து அசுரனை அழிச்சதால அம்மனை கோடியம்மன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோடியம்மனுடைய திருக்கோயிலுக்கு அருகிலேயே ஒரு சிவாலயமானது இருக்கு. இந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை அருள்மிகு தஞ்சபுரீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன்னா ஒரு சமயம் தேவர்கள் இந்த அசுரர்களுக்கு அஞ்சி சிவபெருமான்கிட்ட போய் தானே தஞ்சமடைந்தாங்க. தன்னிடம் தஞ்சம்னு வந்த தேவர்களுக்கு தஞ்சம் அளித்ததுனால தஞ்சபுரீஸ்வரர் அப்படிங்கிற திருப்பெயரால் இவர் அழைக்கப்படுறாரு. கோடி அவதாரங்கள் எடுத்து அசுரர்களை அழித்த பிறகு உக்கிரம் தணிந்து நின்ற அம்பிகையுடைய திருவடிகளில் விழுந்து வணங்கி இருக்காங்க தேவர்கள். தங்களை துன்பப்படுத்தி வந்த அசுரர்களை அழித்து தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றிய தேவிக்கு நன்றி கடனாக காணிக்கையாக தங்களுடைய அன்பையும் ஆனந்தத்தையும் செலுத்தி வந்திருக்கின்றனர் தேவர்கள். அவர்கள் அளித்த ஆனந்தத்தையும் அன்பையும் அவர்களுக்கே வழங்கி தாயாக நின்று அருள் சுரந்திருக்காங்க இந்த ஆனந்தவல்லி அம்மன். இந்த திருக்கோயிலுக்குன்னு தனிப்பெரும் ஸ்தல வரலாறு இருக்குது. இந்த திருக்கோயிலில் தான் வடதிசைக்கு அதிபதியான குபேரன் தவம் இருந்து தன்னுடைய அண்ணனான ராவணனிடம் இழந்த அனைத்து செல்வ வளங்களையும் இறைவன்கிட்ட பெற்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்காக இங்கே பல யாகங்களும் நடக்குது. இந்த திருக்கோயிலுடைய ஸ்தல வரலாறு, இந்த திருக்கோயிலுடைய விவரங்கள் எல்லாமே தனிப்பெரும் ஒரு காணொலியாக நம்ம சேனல்லையே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அந்த பதிவிற்குரிய லிங்கை இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடுறோம். மேலே இருக்கக்கூடிய ஐ பட்டன்லையும் கமெண்ட்லையும் கூட குறிப்பிட்டிருக்கோம். தவறாமல் பார்த்து பயனடையுங்க. அருள்மிகு கோடியம்மனுடைய திருக்கோயிலில் வருடா வருடம் ஒரு மிகப்பெரிய திருவிழாவானது கொண்டாடப்படுது. மாசி மாதம் கடைசி வாரமும் பங்குனி மாதம் முதல் வாரமும் பச்சைக்காளி பவளக்காளி வேடமிட்ட பக்தர்கள் வர்ணங்கள் பூசி பல பக்தர்களோட வீடு வீடாக சென்று அருள் பாலிப்பதோட அங்கே காளியாட்ட நிகழ்வுகளையும் நடத்தி வைக்கிறாங்க. மேலும் இந்த திருக்கோயிலுக்கு சோழ மன்னர் ஒருவரை தொடர்பு படுத்தி மற்றொரு கதையும் கூறப்படுது. ஒரு சமயம் சோழ நாட்டில் போதிய மழை இல்லாததால் விவசாயம் குன்றி போய் வறண்டு காணப்படுது. இதனால் உணவுக்கு பஞ்சமானது ஏற்பட்டிருக்கு, வறுமையும் தலைவிரித்து ஆடியிருக்கு. இந்த நேரத்தில் சோழ நாட்டை ஆண்டு வந்த சோழ மன்னர் ஒருவருக்கும் உதங்கன் அப்படிங்கிற ஒருவருக்கும் மோதலானது ஏற்பட்டிருக்கு. இதனால உதங்கனை தன்னுடைய நாட்டை விட்டு வெளியேற்றி இருக்காரு அந்த சோழ மன்னன். இதனால ஆத்திரமடைந்த அந்த உதங்கன் சோழ நாட்டிற்கு எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு போய் அங்கே சத்ருகோபன் அப்படிங்கிற மன்னனோட போய் சேர்ந்துக்கிறாரு. இப்போ சோழ நாட்டில் மழை இல்லை, அதனால அங்கே வறுமையானது இருக்கு. இந்த சமயம் நாம போய் சோழ நாட்டின் மேலே படையெடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நமக்கு தான் மன்னா அப்படின்னு அந்த நாட்டு மன்னனான சத்ருகோபன்ட்ட சொல்றாரு உதங்கன்.
வெற்றி வாய்ப்பு தங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சத்ருகோப்பனும் சோழ நாட்டை கைப்பற்ற வந்து கொண்டிருக்காரு. இதை கேள்விப்பட்ட சோழ நாட்டு மன்னர் நாடே வறுமையில் இருக்கும் பொழுது இப்படி செய்கிறது சரியா, சத்ருகோபனுக்கு இது தவறாக தெரியலையா அப்படின்னு கலக்கமடைகிறாரு. கோடியம்மனை மனதார நினைச்சு வழிபாடு செய்ய தொடங்குறாரு சோழ மன்னர். இதன் பயனாக அன்னை காளிதேவி சோழ மன்னனுக்கு முன் தோன்றி, கலங்க வேண்டாம், உன்னுடைய நாட்டு உனக்கும் என்றும் என்னுடைய அருளானது இருக்கும், போர்க்களத்தில் நானே அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னு அருள் பாலிச்சிருக்காங்க.
கலங்க வேண்டாம், உன்னுடைய நாட்டுக்கும் உனக்கும் என்றும் என்னுடைய அருளானது இருக்கும்.
போர்க்களத்தில் கோடி அவதாரங்களை எடுத்து எதிரிப்படை வீரர்களை ஓட ஓட விரட்டி இருக்காங்க கோடியம்மன். தன்னுடைய நாட்டை காப்பாற்றிய கோடியம்மனுக்கு நன்றி கடனாக காணிக்கையாக இந்த ஆலயமானது அந்த சோழ மன்னனால் எழுப்பப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றிலிருந்து தனக்கும் தன்னுடைய நாட்டுக்கும் காவலாக இருக்கக்கூடிய வெற்றி தந்த கோடியம்மனை அவரே காவல் தெய்வமாக வழிபட்டு வந்திருக்காரு. இந்த கதை பற்றி பெரிய ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கல அப்படின்னாலும் இந்த திருக்கோயில் பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த கதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த திருக்கோயிலுக்கு நீங்களும் வரணும் அப்படின்னா இந்த திருக்கோயில் காலை ஆறு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை திறந்திருக்கும். மாலை நேரங்களில் நாலரை மணி முதல் எட்டு மணி வரை திறந்திருக்கும். தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தின் நிர்வாகத்திற்கு உட்பட்டு இயங்குது. தஞ்சாவூர் ரயில்வே ஜங்ஷன் மற்றும் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று நான்கு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருக்கோயிலானது அமைந்திருக்கு. திருவையாறு, அரியலூர், கும்பகோணம் செல்லக்கூடிய பேருந்துகளில் பயணித்தோம் அப்படின்னா இந்த திருக்கோயிலை நாம் வந்தடையலாம். இது போலவே மற்றொரு பயனுள்ள பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை yathriganுடைய ஆன்மீக யாத்திரை தொடரும்.